ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. தேன்மொழி, பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். இன்றைக்கி வந்து ஒரு ஆன்மீக பதிவு பார்க்கலாம். அதாவது விநாயகர் கோயிலுக்கு போகிறோம். அப்போ நம்ம என்ன செய்வோம், நம்ம அதை அருகம்புல் மாலை, எருக்கம்பு மாலையில் சாற்றி நம்ம வழிபாடு பண்ணுறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மந்தாரை மலர் மற்றும் வன்னி மர இலைகளை வந்து நம்ம அர்ச்சனைக்கு வந்து தரோம். ஏன் இந்த மாதிரி எதை வன்னி இலைகளை வந்து நம்ம தரோங்கிற அந்த தாத்பரியத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது விநாயகருடைய புராண கால வரலாற்றின்படி பார்த்திங்கன்னா புருசுண்டு முனிவர்னு சொல்லி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து விநாயகர் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரோட மந்திரங்கள் ஜெபங்கள் பண்ணிக்கொண்டே இருப்பார். அதனால் விநாயகர் மேலே தீவிர பக்தி. அதனால் அவர் என்ன ஆசைப்பட்டார்னா விநாயகர் மாதிரியே அந்த உருவத்தோற்றம் வேணும்னு ஆசைப்பட்டு தியானம் பண்ணி அதே மாதிரி விநாயகர் மாதிரியே உருவ அமைப்பு அவருக்கு வந்துருச்சு. அதாவது பெரிய தும்பிக்கை, பானை போன்ற வயிறு, குள்ள உருவம், குண்டான அதாவது பருமனான உடல் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட தோற்றத்திலேயே அவர் வந்து இருந்தாருங்க. அப்போது ஒரு பக்கம் அவர் போயிட்டுருக்கும் பொழுது, காற்று வழியாக போயிட்டுருக்கும் பொழுது அங்கே மந்தாரன் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவி வந்து வன்னி அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இப்போ தான் வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த புருசுண்டு முனிவர் விநாயகரோட உருவ வடிவிலேயே இருக்கார் பார்த்திங்களா, அவரை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிடுற சிரிச்சிடுறாங்க. அதாவது ஒரு காமெடியாக தெரிஞ்சிருக்கும் போல் உடனே பார்த்த உடனே சிரிக்கிறாங்க. என்ன இப்படி விநாயகர் மாதிரியே இருக்கார், குள்ள உருவமாக இருக்கார், தும்பிக்கை பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிறாங்க. உடனே அந்த புருசுண்டு முனிவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நம்ம உருவத் தோற்றத்தை வச்சு அவங்க பார்த்து சிரிக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பில் பார்த்துட்டு உடனே அவருக்கு ரொம்ப கோவம் வருது. ரொம்ப அவமானமாக வந்து உணர்றாரு. அப்போ அந்த அவமானத்தை வந்து அவரால் த தாங்கிக்கவே முடியல. உடனே ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மனிதனாக இருப்பதற்கு மனிதர்களாக இருப்பதற்கு வந்து தகுதியே இல்லை, அதனால் ரெண்டு பேர் வந்து மரங்களாக போகன்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாரு. உடனே மந்தாரனும் வன்னியும் வந்து பார்த்திங்கன்னா அவன் காலில் விழுகிறாரு. எங்களுக்கு தெரியல, பார்த்த உடனே நாங்கள் சிரித்தது தப்பு தான், என்னோட என்னோட என்னோடய சிரிப்புக்கு வந்து என்னோடய அதாவது காமெடியை பார்த்து சிரித்தோம் இல்லையா, அதுக்கு வந்து மன்னிப்பு தாங்கன்னு சொல்லி போய் கெஞ்சி கேட்குறாங்க. அப்போ புருஷன்ற முனிவர் சொல்கிறாரு, கொடுத்த சாபம் கொடுத்தது தான், திருப்பி அந்த சாபத்தை வந்து திருப்பி வாங்க முடியாது, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் மரமாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இப்போ தான் எங்களுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு, இப்போ வன்னியோட வீட்டுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்கு நான் திரும்பி போயிட்டுருக்கோம், இப்போ வீட்லேயும் தேடிட்டு இருப்பாங்க, அதனால் இந்த சாபத்துலேருந்து எங்களுக்கு விடுதலை தாங்க, நாங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கெஞ்சுறாரு. அப்போ புருஷண்டு முனிவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனம் இழகிறார். ஆனால் கொடுத்த சாபம் கொடுத்தது தான், திருப்பி வந்து அதை திருப்பி வாங்க முடியாது. அதனால் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இனி தெய்வீக பொருளாக மாற போகிறீங்க. அதாவது மந்தாரை அடைய மந்தாரை உங்ககிட்ட உங்களுடைய மலர்கள் இருக்கு இல்லையா, உன்னோட மரத்தில் பூக்கின்ற மலர்களும் வன்னி மரத்தில் வரக்கூடிய இலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு சாற்றி வழிபாடு பண்ணும் பொழுது சனி தோஷங்கள் விலகிடும், செல்வாக்கு பெருகும். அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு சிவனுக்கும் போட்டு அர்ச்சனை பண்ணக்கூடிய அமைப்பில் நீங்கள் தெய்வீக பொருள்களாக மாற போகிறீங்க, அர்ச்சனை பொருளாக மாற போகிறீங்கன்னு சொல்லி அந்த வரத்தையும் வந்து வரமாக வந்து கொடுத்துறாரு. அந்த சாபத்தை வந்து வரமாக கொடுத்துறாருங்க. அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மந்தாரன் அப்படிங்கிற வந்து மந்தார மலர் மந்தாரை மலராகவும், வன்னி அப்படிங்கிற பெண் வந்து பார்த்தா வன்னி இலைகளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக பொருளாக வந்து மாறிடுறாங்க. அதனால தான் இந்த ரெண்டு அதாவது ம மந்தாரை மலர் மற்றும் வன்னி இலைகளை வந்து விநாயகருக்கு சாற்றி வழிபாடு பண்ணுறாங்க. அருகம்புல் மாலை இல்லைனாலும் பரவாயில்ல, எருக்கம்பூ மாலை இல்லாத பட்சத்துலேயும் கூட இந்த வன்னி மர இலைகளை வச்சு பூஜை பண்ணும் பொழுது அந்த அருகம்புல் மாலைக்கு ஈக்குவலாக என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த புராண வந்து வரலாறு வந்து குறிப்பிடுதுங்க. அதனால் இந்த வன்னி இலைகளை வந்து வீட்டில் வந்து பீரோ பக்கத்தில் வைக்கிறது, அதே மாதிரி அதாவது பீரோவுக்குள்ளே பணம் வைக்கிறோம் இல்லையா, அங்கே வச்சு வழிபாடு பண்ணாலும் கூட அங்கே செல்வாக்கு அதிகமாகும். சரிங்களா? அதாவது பண வரவு அதிகமாக இருக்கும். அதே பூஜை அறையில் வந்து பார்த்தா ஒரு வில்வத்தை ஒரு சிவனாக பாவித்து இந்த வன்னி இலைகளை கொண்டு பூஜை பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த வில்வத்தை வச்சு வழிபாடு பண்ண பலன் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால் வன்னி இலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உப ஒரு தெய்வீக பொருளாக இருக்குதுங்க. துர்சக்திகளை விலக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல சக் சக்திகளை பிரபஞ்ச சக்தியை வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த வன்னி இலை செயல் செயல்படுறதுனால நம்ம வன்னி இலைகளை கொண்டு அதாவது சிவபெருமானோட வழிபாடு, துர்க்கை வழிபாடு, விநாயகர் வழிபாடு மிக சிறப்பாக பண்ணலாமுங்க. அதனால் நம்முடைய கஷ்டங்கள் தீரும், நமக்கு ஒரு நல்ல பலன்கள், அதாவது தெய்வீக அருள் கிடைச்சி நம்மளும் நல்லாயிருப்போம். நன்றி. இந்த ஒரு நல்ல விஷயத்தையும் கூட ஷேர் பண்ணதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.